குரு ஒரு திட்டத்தை கொடுங்க ஏன் என்று சொன்னால் அது வாக்களிக்கிறது நான் இப்போ வித்தியாசத்தை சொல்ல விரும்புகிறேன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் ஒரு குடும்பத்திற்கு குடும்ப தலைவருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொல்கிறார் திரு அவர்கள் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த அந்த குடும்ப தலைவி அந்த பொருளாதார ரீதியாக அவரது குடும்பத்துடைய வளர்ச்சி ஏற்படுமா அந்த குடும்பத்துடைய சமூக மாற்றம் ஏற்படுமா என்று நீங்கள் பார்க்கிறேன் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை ஆனால் அம்மாவை கொண்டு வந்தார் புரட்சித்தலைவர் சட்டத்தை படிக்கிறார்கள் புரட்சித்தலை அனைத்து வசதிகள் செய்து கொள்கிறார் படிக்கிறார்கள் அவரை படித்த நிலைகள் கல்லூரியை முடிக்கிறார் கல்லூரியை செலுத்தி சென்று ஏழை கிடைக்கிறது அப்படி வேலை கேட்டு குழந்தைக்கு மாறு வருமானம் குடும்பம் ரூபாய் இயந்திரங்களை மாற்றி தன்னுடைய வாழ்க்கையை தரமாக உயர்த்துவதற்கு கல்வி உதவியை காரணத்தினால் மாதம் இருபதாயிரம் ரூபாய் தான் சம்பாதித்த தன் காலையில் ஒரு வசதியை அண்ணா ராமர் கொண்டு வந்திருக்கிறது இது போன்ற கொண்டுவதற்கு தான்

தொழிற்சாலை வருவதற்காக முப்பத்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது அமெரிக்கா போனார் அமெரிக்கா போனது என்ன சொன்ன ஏழாயிரம் கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது ஸ்பெயின் போனார் அங்க ஒரு மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது அப்புறம் நகரமா போனார் அங்க ஒரு ஆறாயிரத்தி இருபது கோடி ரூபாய் புரிந்துணர்வு

ஆறாயிரம் பேர் வேலை செய்யறோம் அது எடப்பாடி ஆயிரம் பேர் வேலை செய்யறோம் எடப்பாடியா இல்லை கம்பெனி நாலாயிரம் பேர் வேலை செய்யறோம் அது கொண்டு வருஷத்துல நான் சொல்றேன் ஒரு லட்சம் பேர் இளைஞர்களுக்கு இளம் பெண்களுக்கு நீங்க வந்தா இப்ப ஒரு பேருக்கு ஒரு வீட்டுக்கு போட்டாரு மாநாட்டு போட்டாரு போட்டு சொன்னார் எத்த போயின்னு தோழிச்சாளையே தோய் போச்சேன் எடப்பா நீ பழங்காய் கொடுத்து வந்தேன் டாக்கான்னு கூட உட்கார்ந்து பீஸா இருந்து போனேன் அத்தனை நீ செஞ்ச ஏது செஞ்ச அத அந்த கம்பெனி போனீங்க உட்காந்து பேசுங்க போக்காருங்க கோக்கோ பணம் ஆயிரு

மாவட்ட சட்டம் வருஷத்துல கடன் வாங்கி கேட்டீங்கன்னா இல்லாத அரசு இந்த எழுபத்தி நாலு வருஷத்துல காவலாளர் இருந்து அண்ணாவோட இருந்து பக்திருந்து கருணாநிதியிலிருந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இருந்து அம்மாவோட இருந்து எடப்பாடியா இருந்து இத்தனை பேர் முதலமைச்சர் இருக்கும் போது இந்த இருபத்தி நாலு வருஷத்துல தமிழ்நாடு கடன் வாங்கிய கடை ஓடனா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி இவர் ஆட்சிக்கு வந்து பொருளாதாரத்தை ஒன்றிய காலம் சொன்னாரி முப்பதுல ஒன்றிய நாளன் ஒன்றிய நாளன் என்ன தெரியுமா நூறு லட்சம் கோடி

தாய் தந்தை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு நீ ஏமாற்றதுக்காக கொடுத்த ஆனா எந்த என்ன சொன்னீங்கன்னா தொண்ணூத்தொன்று ஆட்சிக்கு வந்தவங்க நம்ம மாவட்டத்தில் சமூகமான நிறைய மாவட்டங்களில் பெண் பிள்ளைகள் பிறந்தால் அந்த பிள்ளைகளுக்கு எதிர்காலம் கேள்விப்பியா இருக்கிற காலத்தினால் அந்த காலத்தில் பாடி காலில் கல்வாட்

பெண்களையும் சிறு பிள்ளைகளையும் கற்பனை இந்த தமிழ்நாட்டில் இருபத்தி ஒன்றாயிரம் வளர்ப்பு வடக்கு போனான் மிக ஆயிரம் அவனுடைய மனநிலையில் அவன் நிலையில் அவன் இல்ல அவனுக்கு வேலி உள்ள சிந்தனை இருக்கு ஒரு புள்ளிய பார்க்கிறான் அந்த நேரத்தில் சாமோட பார்க்கலாம் அந்த புள்ளியை போயிடறான் தவறையா பார்க்கல

துணி வருவதற்கு காரணம் இந்த இந்த போதை இங்க கூட ஒரு பள்ளியில ஒரு விடுதியில் ஒரு நிகழ்ச்சி ஒரு பள்ளி வாங்க விடுதியில் கஞ்சா எடுத்து அதுக்கேற்ற பயிரை போட்டு அடைச்சு வச்சு அவன் நிறைய அடிச்சிருக்காங்க அதிகாரிகள் உடனே இருக்காங்க இதையெல்லாம் இந்த அரசு மாவட்ட காவல்துறை உடனே நடவடிக்கை எடுக்கணும் இது போல நிகழ்ச்சி உடனே நடவடிக்கை அதை உள்ள எங்க யார் யார் எந்த தொடர்பு இருக்குன்னு பார்க்கணும் ஒன்றோடு நிற்க நிறைய தொடர்பு பக்கத்தில் எதுவே நடவடிக்கை எடுக்க மாட்டார் அவங்க தப்பு தப்புப்படுறத இவங்க காப்பாற்றுவாங்க இது இந்த நிலைமை அதே மாதிரி கஸ்டடியில் காவல் நிலையத்தில் முப்பத்தி ஆறு பேர் இப்படி சட்டம் ஒழுங்கு வீணா போயிருக்கு

நடவடிக்கை எடுத்தீங்களா வேலை செய்யறீங்களா வாதார சாக்கிர சட்டத்தை நாங்க கொண்டு வந்து அது எங்க வேலை செய்யறீங்க செய்யல வேலை கொடுத்து நல்ல ஓசூர்ல கம்ப்ளீட்டா எந்த சாலையில போனாலும் குண்டு முடியுமா இருக்கு குண்டு ஒரு மாநகராட்சி அவர்கள் நிறைய வருமான உள்ள மாநகராட்சி இந்தியாவிலேயே ஆசியாவிலேயே வேகமாக வளரக்கூடிய ஒரு நகரம் ஓசூர் நகரம் ஆசியாவிலே

இணக்கமா இருக்காங்க அதுவும் கிருஷ்ணகிரி மாவட்டம் அது கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமி நான் சொல்றேன் நாலாவது தோற்ற நிகழ்ச்சியில் ஒரு வாக்குறுதி கொசூல் மாநகர மக்களுக்கும் மேலையில் இருக்கின்ற எங்களுடைய ஐந்து கழகம் எடப்பாடியுடைய அனுமதியோடு ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறேன் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொதுச் செயலில் வெற்றி பெற்று உங்கள் ஆசையோடு மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக போட்டதற்குரிய எடப்பாடியாக முதலமைச்சராக அமர்கின்ற நேரத்தில் ஓசூர் மாநகருக்கு தனியான வகையிலே ஒரு சிட்ட அறிக்கையை தயார் செய்து என்னென்ன தேவைகள் என்பதை அனைத்தும் ஆய்வு செய்து அந்த ஆய்வின் அடிப்படையில் திட்ட அறிக்கை தயார் செய்து அந்த திட்ட அறிக்கை சட்டமன்றத்தின் வாயிலாக பட்ஜெட்டிலேயே வரக்கூடிய அளவில் எத்தாயிரம் கோரியாக இருந்தாலும் வரக்கூடிய அளவில் அந்த திட்டத்தை பொறுத்த நடப்பாடி அவர்களுடைய உத்தரவு பெற்று உறுதியாக கொண்டு வந்து இந்த ஓசூர் நகராட்சியை அனைத்து வசதிகளையும் ஐந்து ஆண்டுகளில் உறுதியாக செய்து கொடுப்போம் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு சொல்லி அடுத்த ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு துவக்க வளர் நிகழ்ச்சியை இங்கு வருகின்ற பொழுது இந்த திட்டம் உடனடியாக கொண்டு வரக்கூடிய வந்துவிட்டது என்று சொல்லுகின்ற நிகழ்வாகத்தான் இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன் நன்றி எவ்வளவு கோரிக்கை இந்த கடமை யாரும் சரி

தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கான்